நாளும் கிழமையும் செய்வதைப் போல நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குதுங்க. அப்படி ஒரு சிறப்பான நாள் தான் நாளைய தினம் நமக்கு எல்லாம் அமைந்திருக்கிறது. நாளைய தினம் 12/9/2025 ஆவணி மாதத்தோட வெள்ளிக்கிழமை. மிக அற்புதமான சில அமைப்புகள் நாளை நமக்கு அமைந்திருக்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி நாளைய தினம். அது மட்டும் இல்லாமல் ஷஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம். ஸோ கார்த்திகை விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் முருகனுக்கு விரதம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ஷஷ்டியும் கார்த்திகையும் சேர்ந்து வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு நாள். நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் வழிபட வேண்டிய இந்த 15 நாட்கள் தான் மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சத்துல நாம் தவறவே விடக்கூடாத மிக முக்கியமான நாள் இந்த மகாபரணி நாள். ஸோ இந்த நாளில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். யாருமே தயவு செஞ்சு இந்த பதிவை தவற விடாதீங்க. நம்முடைய ஒவ்வொரு குடும்பமும் முன்னேறுவதற்கு, அனைத்து வகையிலும் முன்னேறுவதற்கு நாம் நாளை செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக அமையும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேலே ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்க மாட்டேங்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, பையனுக்கு பொண்ணு கிடைக்கல, உடல் நலம் குன்றி போகுது, மருத்துவ செலவுகள் அதிகமாகுது, எந்த ஒரு பணத்தையும் சேமிக்க முடியல எங்களால, விரய செலவுகள் அதிகமாகுது, குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் இல்லை, அடிக்கடி சண்டை சச்சரவு, வாக்குவாதம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் இருக்குது. மொத்தத்துல சொல்லணும்னா குடும்பம் ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செய்து நாளை இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்துங்க. முன்னோர் கடன் அப்படிங்கிறது மிக முக்கியமான கடன். ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 கடன் இருக்கிறது. தெய்வ கடன், மனித கடன், பித்ரு கடன் அல்லது முன்னோர் கடன். தெய்வ கடன் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வத்திற்கு நாம் செய்ய வேண்டிய சில வழிபாடுகள். மனித கடன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு மனிதனுக்கிட்ட கடன் படுறது, அதை திரும்ப செலுத்துவது, அது மனித கடன். பித்ரு கடன் அல்லது முன்னோர் கடன் அப்படிங்கிறது நாம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைகள் நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு படையல், தர்ப்பணம், சிரார்த்தம் இதெல்லாம் செய்வது, இதுதான் முன்னோர் கடன். யார் ஒருத்தவங்க இந்த 3 கடனையும் சரிவர செலுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான். ஏற்கனவே இந்த 15 நாட்கள் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு, மாலை நேரத்தில் தெற்கு பார்த்து ஒரு தீபம், ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு சின்ன பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சீனியோ வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 15 நாட்களும் அந்தந்த திதிக்குரிய வழிபாடுகளை நம்ம முன்னோர் வழிபாடை செய்யாமல் நம்ம தெய்வ வழிபாடு மட்டும் செஞ்சோம்னா அந்த தெய்வ வழிபாடு நமக்கு முழு பலன் நிச்சயமாக தராது. ஏன்னா இந்த 15 நாட்களும் நம்முடைய பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து கூட்டமாக இறங்கி வந்து அவருடைய சந்ததியினர் வாழக்கூடிய வீடுகளில் உள்ளார வந்து நம்முடனே தங்கி நாம் அளிக்கக்கூடிய தர்ப்பணங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதுதாங்க பரணி தீபம். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த பரணி தீபத்தை வந்து நம்ம இன்னும் சில நாட்கள்லாம் ஏத்துறோமே அப்படின்னு. ஆமாங்க, இது வந்து தீபாவளிக்கு முதல் நாள் திரையோதசி திதியில யம தீபம்னு நம்ம ஒண்ணு ஏத்துவோம். அதுக்கப்புறம் கார்த்திகை மாசத்துல தீபம் வரும் இல்ல, பெரிய தீபம், திருவண்ணாமலை தீபம், அதற்கு முந்தின நாளும் நம்ம பரணி தீபம் அப்படின்னு ஒண்ணு ஏத்துவோம். அதுக்கப்புறம் இந்த மகாலய பட்சத்துல மகாபரணி அன்றும் இந்த வந்து பரணி தீபம் அப்படின்னு ஏத்துவோம். இது வந்து எதற்காக நம்ம ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யம தர்மராஜனின் அருள் பெறுவதற்கு. நம்ம குடும்பத்துல துர்மரணங்கள் அடைந்த ஆன்மாக்கள் வந்து சாந்தி பெறுவதற்காக இதை நம்ம வந்து ஏத்துகிறோம். ஸோ இது வந்து உங்க வீட்டுக்கு வெளியில தான் இந்த யம தீபத்தை நாளை மாலை 6 மணிக்கு நீங்க ஏத்தலாம். இப்போ வந்து நாளைக்கு சஷ்டி, கிருத்திகை இருக்குது, வெள்ளிக்கிழமையா இருக்குது, நாங்கள் வந்து எப்போ பூஜை பண்றது, இதை எப்போ ஏத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5:30 மணிக்கெல்லாம் ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங் டைமில் நீங்கள் முருகன் வழிபாடு அதெல்லாம் நம்ம பண்ணலாம். ஏன்னா இந்த 15 நாட்கள் முன்னோர் வழிபாடுக்கு தான் நம்ம முதல் முக்கியத்துவம் தரணும். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளார ஏற்றிடுங்க. இதில் நிறைய விஷயங்களை நீங்கள் கவனிக்கணுங்க. இப்போ நான் சொல்ல போகிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில தான் இதை ஏற்றணும். மொட்டை மாடியில் ஏற்றலாம், கொஞ்சம் உயரமான இடத்துல ஏற்றணும், சரிங்களா? உங்கள் வீட்டில் மதில் இருந்துச்சுன்னா அங்கே ஏற்றலாம். இல்லைன்னா நான் இப்போ வீட்டுக்கு வெளியில திண்ணையில், அந்த திண்ணை அதாவது தரையை விட சற்று உயரமான இடம், நீங்கள் இதை மாதிரி செங்கல் வைக்கலாம், அல்லது மணல் வச்சு ஒரு மேடு மாதிரி செஞ்சு ஒரு குன்று மாதிரி செஞ்சு அதுக்கு மேலே ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது 2-3 செங்கல் வச்சு ஏற்றுறது, இதை மாதிரி நம்ம எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ நம்ம ஏற்றக்கூடிய இந்த பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளார எடுத்துன்னு போகக்கூடாது, மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. இதை எல்லாத்தையுமே நாளைக்கு மறுநாள் நீங்கள் வந்து தூக்கி போட்டுடணும். அந்த அகல் விளக்காகட்டும், அந்த திரிநூல், செங்கல், எதுனாலும் நம்ம அதை அப்படியே தூக்கி போட்டுடணும், மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. இந்த விளக்கை நம்ம வந்து தெற்கு முகமாக பார்த்து ஏற்ற வேண்டும்.
தென்முகமாக தான் நம்ம ஏற்றணும். அதனால தான் நம்முடைய முன்னோர்களை தென்புலத்தார் அப்படின்னு அழைக்கிறோம். யம உலகம் அப்படிங்கிறது தெற்கு திசையில தான் இருக்குது அப்படிங்கிறதால நம்ம தெற்கு நோக்கி ஏற்றணும். பின்னாடி இருந்து தான் ஏற்றணும். முன்பக்கம் நம்ம பூஜை ரூம்லலாம் முன்னாடி நின்று ஏற்றுற மாதிரி இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இந்த விளக்கை இப்படி வச்சுட்டு பின்பக்கத்துல இருந்து இப்படி ஏற்றணும். அதே மாதிரி நீங்கள் ஏற்றும் போது யாரும் முன்னாடி இந்த இடத்துலலாம் நிற்கக்கூடாது, இந்த இடத்துலலாம் யாருமே நிற்கக்கூடாது, சரிங்களா? அதே போல் இதை ஏற்றி வச்சுட்டு நம்ம உள்ளார போயிடணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து நின்றுடுச்சு அப்படின்னா திரும்ப வந்து இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, திரியை வந்து தூண்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. 5 நிமிஷம் எரிஞ்சிச்சுன்னா அது அவ்வளோதான். ஸோ நம்ம அதோட அதை விட்டுடணும். மறுபடியும் போய் அதை ஏற்றுறது இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. இல்லை நம்ம ஏற்றும் போதே இங்கே ஏதாவது மறைவாக ஏதாவது ஒரு அட்டை வச்சு நம்ம மறைவாக கொஞ்சம் நின்று எரியிற மாதிரி நம்ம இது பண்ணலாம், சரிங்களா? இதை ஏன் நம்ம உயரமாக ஏற்ற சொல்கிறோம்னா அப்போதான் வந்து யம தர்மனுக்கு தெரியுமா, அங்கே இந்த வீட்டில் வந்து விளக்கு எரியுது அப்படிங்கிறது தெரியுமா, அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம வீட்டில் யாராவது உடல் நலம் குன்றியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஐயோ ஏங்க நாங்கள் இப்போதாங்க ஏற்றணும், காத்தடிச்சு 2 நிமிஷத்தில் நின்று போச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அப்படியே விட்டுடுங்க. திரும்ப போய் அதை ஏற்றுறதெல்லாம் பண்ணவே கூடாது. அதை அப்படியே அடுத்த நாள் காலையில், சனிக்கிழமை காலையில் இதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிடலாம். இதை வந்து 3 நட்சத்திரக்காரர்கள் அவசியம் ஏற்றணும். சதயம், பரணி, மகம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் அவசியம் ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் இப்போதான் ரீசண்டாக கல்யாணம் ஆயிருக்கு எங்கள் வீட்டில், ஒரு வருஷம் கூட ஆகலை கல்யாணமாகி அப்படின்னா அவங்க இதை ஏற்றக்கூடாது. அதை மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகலை, ஃபர்ஸ்ட் பர்த்டே வரல அப்படிங்கிறவங்க ஏற்றக்கூடாது. இதை வந்து பெண்கள் ஏற்றணும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஏற்றக்கூடாது. ஆண்களும் ஏற்றலாம். இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் அப்படின்னா ஆண்களும் ஏற்றலாம். இந்த நாளில் அசைவம், அதாவது நாளைய தினம் அசைவம் அப்படிங்கிறத சாப்பிடக்கூடாது. அதே போல் உங்கள் வீட்டில் வந்து யாரோ ப்ரெக்னண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை ஏற்றாதீங்க. அது 3 மாசமாக இருந்தாலும் சரி, 5 மாசமாக இருந்தாலும் சரி, 7 மாத கர்ப்பிணி பெண் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஏற்றவே ஏற்றாதீங்க, விட்டுடுங்க, சரிங்களா? கை குழந்தை, கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறம் ரீசண்டாக மேரேஜ் ஆனவங்க, இவங்க இருக்கக்கூடிய வீட்டில் இதை நீங்கள் ஏற்றக்கூடாது. மற்றவர்கள் தாராளமாக ஏற்றலாம். ஏற்றுவது ரொம்ப நல்லது. நம்முடைய முன்னோர்கள் அகமகிழ்ந்து போவார்களாம், நமக்கு வேண்டிய அத்தனை ஆசிகளையும் வாரி வழங்குவார்களாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.